Hi everybody, north இந்தியாவில் கூலி ரைட்ஸ் Sold out. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறது முடியும் யாராவது நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணிங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வெளியாகுது அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னாக்கா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய North Indian rights sold out பண்ணிட்டாங்க. இவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பிஎம், இவங்க பென் மருதர் அப்படின்ற ஆல் இண்டியா டிஸ்ட்ரிபியூட்டர் கம்பெனி வாங்கியிருக்காங்க. North India get ready to be Rajinified அப்படின்னு தெரிக்க விட்டுருக்காங்க. அங்கே நார்த் இந்தியாவில் அமீர்கான் இருக்கார். ஆனால் அவர் சொல்லியிருக்கலாம் கெட் ரெடி அப்படின்னு. எங்கேயும் சரி எதுலேயும் சரி தலைவர் தான் மாஸ். அது மட்டும் இல்லை, ஐமேக்ஸ்லேயும் ரிலீஸ் ஆகுது அப்படின்றதையும் தெரிக்க விட்டுருக்காங்க. இதுதான் சன் பிக்சர். அவங்க இறங்குனாங்கன்னா நிச்சயம் கோல் அடிக்காத விட மாட்டாங்க அப்படின்றத நிரூபிச்சிருக்காங்க. முன்னாடி சொல்லியிருந்தாங்க. யார் அது? யாஸ்ராஜ் ஃபிலிம்ஸு, பெரிய டிஸ்ட்ரிபியூட்டரு, பெரிய தயாரிப்பு நிறுவனம், அது இது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது இல்லாமல் இந்தியாவில் இருக்கிற அத்தனை ஐமேக்ஸையும் அவர் வந்து சோல்ட் அவுட் பண்ணிட்டாரு அப்படின்னு. அப்படியெல்லாம் பண்ணியிருந்தா இது எப்படி சாத்தியம் சொல்லுங்கள்? அதெல்லாம் முடியாத காரியம். ரெண்டு படம் வருதுன்னா ஈக்குவலாக தான் இருக்கும். அது கண்டிப்பாக தலைவர் இறங்கி அடிக்க போகிறாரு, ஆயிரம் கோடி உறுதி அப்படின்றத சன் பிக்சர் தெள்ள தெளிவாக இப்போ பதிவு பண்ணியிருக்காங்க. சினிமா வரலாற்றில் நார்த் இந்தியா என்பது ஒரு முக்கியமான அங்கம். அதாவது அங்கே மட்டும் குறிப்பிட்ட அமௌண்ட் வசூல் பண்ணிடுச்சுன்னா ஆயிரம் கோடி நிச்சயம். உங்களுக்கே தெரியும், ஜெயிலர் இங்கே அதிகமாக ரிலீஸ் பண்ணல, அதிகமாக கான்சன்ட்ரேஷன் பண்ணல, நம்ம சன் பிக்சர் அவர்கள் கோட்டை விட்டாங்க. அதனால் நம்ம சவுத் இந்தியாவில் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா அறுநூற்றி ஐம்பது எழுநூறு கோடிக்கு வசூல் பண்ணிச்சு. அது வெறித்தனமான வேட்டை அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக அந்த தப்பை கூலியில் பண்ணலை சன் பிக்சர். அழகாக காய் நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. உண்மையாலுமே அவங்களுக்கு பாராட்டணும். அது மட்டும் இல்லை, ஹைதராபாத்லேயும் பார்த்தீங்கன்னா குட்டி ஆடியோ லான்ச் ஒன்று நடத்தி எல்லா ரசிகர்களையும் தன் வசப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி தேர்ட் சிங்கிள் அங்கே தான் ரிலீஸ் பண்ணுறாங்க. சில்லு பறக்கட்டுமே, அரங்கமாதிரட்டுமே, கரங்கள் உயரட்டுமே அப்படின்னு சும்மா தெருக்கி விட போகிறாங்க. அங்கே தான் தலைவருடைய கூலி படத்தின் மூன்றாவது சிங்கிளை வெளியிட்டு மரண மாஸ் காட்டப் போகிறார்கள். உண்மையிலுமே சன் பிக்சர் வேறு லெவலில் இறங்கி வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம தலைவரின் சொந்தங்களும் இங்கே ப்ரொமோஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆன்லைன் ஆஃப்லைன் எந்த லைனையும் விடலை, அடித்து தும்சம் பண்ணிகிட்டு இருக்காங்க. எழுதி வச்சிங்க, இது வசூலில் மட்டும் இல்லை, எல்லா ரெக்கார்டுகளையும் தும்சம் பண்ண போகுது அப்படின்றது மட்டும் உறுதி. உலகத்திலேயே முதல் முறையாக ஆடியோ லான்ச்சுக்கே குட்டி ஆடியோ லான்ச், அதாவது ஆடியோ லான்ச் ப்ரோமோ அப்படின்னு சொல்லலாம்.
அந்த
பெருமையும் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கே சாரும். இதுக்கு முக்கிய காரணம் சன் பிக்சர். அவங்களுக்கு ஒரு ஹேட்ஸ்அப் பண்ணிக்கலாம். ஓகே நண்பர்களே, நீங்கள் இப்போ சொல்லுங்கள், தலைவருடைய கூலி படத்துக்கு எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? யார் யாரெல்லாம் கண்டிப்பாக தெலுங்கு ரசிகர்கள் இருப்பீங்க நம்ம சேனலில்? யார் யாரெல்லாம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஹைதராபாத்தில் தேர்ட் சிங்கிள் வெளியீட்டில் கலந்துக்க போகிறீங்க. இது குட்டி ஆடியோ லான்ச் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதில் அனிருத், லோகேஷ் கனகராஜ், நாகார்ஜுனா, சுருதிஹாசன் மற்றும் பலர் நிறைய திரை பிரபலங்களும் இதில் கலந்துக்கிறாங்க. கண்டிப்பாக இது மாபெரும் வெற்றி அடையும்.
கண்டிப்பாக.
ஹிந்திலையும் மாபெரும் வெற்றி அடையும் அப்படின்றது மட்டும் உறுதியாயிடுச்சு. இப்போது ஆந்திராவிலையும் தெரிக்க விட்டுட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் சொல்லவே தேவையில்ல, கேரளாவில் சொல்லவே தேவையில்ல, கர்நாடகாவில் சொல்லவே தேவையில்ல. அங்கே உபேந்திரா இருக்கார். ஓகே நண்பர்களே, நீங்கள் சொல்லுங்கள், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த படம் எவ்வளோ கலெக்ட் பண்ணும் அப்படின்றத உங்கள் மனசாட்சி பிரகாரம் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.